எஸ் மரியசெல்வம்.
தவறான தாட் வந்து வருது உள்ளத்துல. அது பிரேயர் பண்றோம் போகுது.
ஓகே.
ஆனா திரும்ப திரும்ப அது வருது. அது எப்படி கரெக்ட்டா ஸ்டாப் பண்ணணும்?
ஓகே. அதாவது பைபிள் என்ன சொல்லுது, சென்ட் பால் என்ன சொல்றேன்னா, நான் அந்த உடல்ல உயிர் இருக்கிற வரைக்கும் நமக்கு சோதனை, டெம்டேஷன் உண்டு.
ஓகே.
ஓகேயா? அது சுத்தமா வராதுன்னு சொல்ல முடியாது.
ஆ.
ஆனா நம்முடைய ஸ்பிரிட் ஸ்ட்ராங்காக ஸ்ட்ராங்காக இந்த டெம்டேஷன் என்னதான் பண்ணாலும் நம்மளுக்கு அது சிம்பிளா தெரியும். ஓகேயா? அப்ப நம்ம செய்ய வேண்டிய ஒரு வேலை, நம்முடைய ஸ்பிரிட்டை ஸ்ட்ராங் ஆகிட்டே வரணும். இறை வார்த்தை நம்ம அறிக்கை பண்ண அறிக்கை பண்ண, தியானிக்க தியானிக்க நம்முடைய ஸ்பிரிட்டுக்கு நம்ம ஆன்ம உணவு கொடுக்க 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 என்ன ஆகும்? ஸ்பிரிட் ஸ்ட்ராங் ஆயிடும். நம்ம ஃப்ளஷ் எண்ணம் வந்து வீக் ஆயிடும்.
ஓகே.
இப்போ முதல்ல வந்து நம்ம ஊன் இயல்பு ஸ்ட்ராங்கா இருக்குது, நம்முடைய ஆவிக்குரிய மனநிலை சின்னதா இருக்குன்னு வச்சுக்கோங்க, நம்ம ஈஸியா பாவத்துல விழுந்துருவோம். இது ஓவர்டேக் பண்ணும். இப்போ நீங்க இறை வார்த்தையில ஸ்ட்ராங்கா ஸ்ட்ராங்கா வர வர என்ன ஆகுது? இதை உங்களால துரத்த முடியுது, ஓவர் கம் பண்ண முடியுது. இப்போ இன்னும் நீங்க இறை வார்த்தையில வளர்ந்து நல்ல ஃபெய்த்ல வளரும் போது இதை ஈஸியா உங்களை மேற்கொள்ள முடியாத அளவுக்கு நீங்க ஸ்ட்ராங் ஆக முடியும். அது ஒன்று. இறை வார்த்தை அறிக்கை பண்ணணும், நம்பிக்கையில வளரணும், கடவுளோடு உள்ள ஐக்கியத்துல வளரணும்.
சரி.
தனி ஜெபத்தில் அதிக நேரம் கடவுளோடு ஜெபிக்கும் போது நமக்கு அவருடைய சக்தி கிடைக்கிறது.
ஓகே.
ஓகேங்களா? நற்கருணை ஒரு மிகப்பெரிய ஒரு சக்தி. ஸோ இன் ஜென்ரல் நம்முடைய ஸ்பிரிட் வந்து ஸ்ட்ராங் ஆகும்போது நம்மளால ஈஸியாக அந்த டெம்டேஷனை ஓவர் கம் பண்ண முடியும்.
Okay.
Praise the Lord. ரெண்டாவது கொஸ்டின் என்னது?
அப்போ பெருமை எப்படி அத வந்து அவாய்ட் பண்ணணும்? பெருமை.
பெருமை நம்மகிட்ட இருக்கா இல்லையான்னு ஒய்ஃபு கேட்டா சொல்லுவாங்க பிரதர்.
இருக்கு. அதனால தான் கேட்கிறேன்.
<laughs> ஓகே, பெருமையை ஓகே, நமக்கு தாழ்ச்சிக்கான ஒரு பிரார்த்தனை ஒன்று உங்களுக்கு அனுப்பிச்சிருக்குமான்னு தெரியல, நான் ஒன்று அனுப்பி விடுறேன்.
ம். ம். சரி.
ஹியூமிலிட்டி ப்ரேயர்னு ஒரு ப்ரேயர் இருக்கு. அதை நம்ம தியானிக்கும் போது நம்மகிட்ட எவ்வளோ பிரச்சனை இருக்குன்னு தெரியும்.
ம்.
ஸ்லோவா நம்ம அதை ஓவர் கம் பண்ண முடியும். ஓகே, எந்தெந்த இடத்துல நம்மளால முடியும்.
ம். இப்ப வேலை செய்ற இடத்துல அது மாரி ஒரு மத்தவங்க வந்து நமக்கு கம்பேர் பண்ற மாதிரி வருது.
ஆமா, அதுவும் ஒரு பெருமை தான்.
ம்.
கோவமே ஒரு பெருமை தான்.
ம். ஆ.
ஓகேங்களா? மற்றவங்களை குறை சொல்றோம்னா பெருமை இருக்குன்னு அர்த்தம். குறை சொல்றவங்க எல்லாருடைய உள்ளத்திலும் பெருமை இருக்குது. யார் யாரெல்லாம் மற்றவங்களை குறை சொல்றாங்களோ அதுக்கு ரூட் பெருமை. இப்ப இவங்க சரியில்லைன்னு சொல்லும்போது என்ன அர்த்தம்? நான் சரியா இருக்கேன்னு நம்ம மனசுல இருக்குது. அது பெருமை தானே. யாருமே சரி கிடையாது. பைபிள் சொல்றது எல்லோரும் பாவம் செய்தோம் ஒருமிக்க கெட்டு போனோம்னு சொல்லிட்டு.
ஓகே.
ஒருத்தர் குறை சொல்றேன்னா பெருமை இருக்குது. எல்லா பாவத்துக்கும் ரூட் பெருமை தான்.
அப்ப இந்த ஜெபத்தை வேணா நான் அனுப்பி விடுறேன். ஹியூமிலிட்டி ப்ரேயர்னு சொல்லுவாங்க, தாழ்ச்சி பிரார்த்தனை. அது கொஞ்சம் நம்ம தியானிக்கும் போது நம்ம ஸ்லோவா அதுல இருந்து வெளியே வர முடியும். அன்பு அதிகமாகும் போது பெருமை ஆட்டோமேட்டிக்கா போயிடும். ஒண்ணு நம்ம அந்த ஹியூமிலிட்டி பிரார்த்தனையை ப்ராக்டிஸ் பண்ணலாம். அதை விட முக்கியம், ஆவியில நிரம்பி கடவுளுடைய அன்பு நம்ம உள்ளத்துல இருந்து வெளியே வரும்போது ஆட்டோமேட்டிக்கா இந்த பெருமெல்லாம் ஒண்ணு இல்லாம போயிடும். இப்போ உங்க குழந்தை ஒண்ணு சின்ன சின்ன குழந்தை இருக்குது, உங்க முகத்துல பலாருன்னு அடிக்குது, உங்களுக்கு கோவம் வருதான்?
வராது.
அது இன்னொருத்தர் அடிச்சா பேசாம இருப்பீங்களா?
கண்டிப்பா கோவம் வரும்.
எதனால? குழந்தை அடிக்கும் நம்மளால சிரிக்க முடியுது இல்லையா?
என் குழந்தை
Because we love our children. பேர குழந்தை அடிக்குது, இன்னொரு 10-15 வருஷம் கழிச்சு பேர குழந்தை அடிக்கும், அப்போ சந்தோஷமா இருக்கும், இன்னும் கொஞ்சம் இன்னும் அதிகமா சந்தோஷமா இருக்குது. அப்போ அன்பு இருக்கிற இடத்துல நமக்கு கோபம் வரப்போறது இல்லை, பெருமை வரப்போறது கிடையாது. ஸோ பெஸ்ட் மெத்தட், நம்ம உள்ளத்துல இருக்கிற அந்த கடவுள் ஊற்றிய அன்பு வெளியில கொண்டு வரும்போது ஆட்டோமேட்டிக்கா பெருமை எல்லாம் ஓடி போயிடும். அதனாலதான் 1 கொரிந்தியர் 13 சென்ட் பால் சொல்றாரு, நிறைவானது வரும் பொழுது குறைவானது எல்லாம் ஒளிந்து போகும்.
குறைவான.
Okay brother.
Okay okay, thank you. Praise Lord.
Thank you, God bless you. வேற யாருக்காவது டவுட் இருந்தா சொல்லுங்க, இல்லைன்னா நம்ம சாட்சியத்துக்கு போகலாம்.
Praise the Lord, brother.
Praise Lord. Yes Santhanam brother,
Brother, Jesus வந்து கெத்செமனி தோட்டத்துல
நீங்க சொல்லுங்க பிரதர்.
பிதாவே இந்த துன்பகாலம் என்னை விட்டு அகலுமானால் அந்த வார்த்தை சொல்றாரு தானே பிரதர்?
ஆமா பிரதர்.
அப்ப பிதாவை விட்டு எந்த சந்தர்ப்பத்துல அவர் பிரியக்கூடிய சூழ்நிலை வருது அப்படின்னு சொல்லி, பாவத்தை ஏற்றுக்கொள்றதுனால அவர்.
இல்ல இல்ல, பாவத்தை ஏற்றுக்கொள்ள பிரதர். ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். ஜீசஸ் வந்து அவர் மேல ஒரு நாளும் பாவம் படல. ஓகேயா? அவர் பாவமானார்னு இருக்கிறார், அவர் பாவியானார்னு பைபிள்ல போடல. ரெண்டுக்கும் டிஃபரன்ஸ் இருக்கு. இயேசு கிறிஸ்து நம்முடைய பாவத்தை ஏற்றுக்கொண்டார், அவர் பாவமாக மாற்றப்பட்டார் தவிர அவர் பாவியாகவில்லை. இயேசு கிறிஸ்து பாவத்துல விழுந்திருந்தா நம்மளுக்கு ரட்சிப்பு கொடுக்க முடியாது. ஓகேங்களா? சோ ஜீசஸ் ஒரு காலத்திலும் பாவம், கடைசி வரைக்கும் அவர் வாழ்க்கையில் ஒரு நாளும் பாவம் செஞ்சது கிடையாது. உலகத்திலோட அனைத்து பாவங்களும் அவர் மேல வைக்கப்பட்டது, ஆனா அவர் பாவியாக மாறவில்லை, பாவமாக மாறினான் இருக்குது. எப்படின்னா, இப்போ கல்வாரி சிலுவையில் அவர் பார்க்கும்போது பாவத்தின் உருவமாக இருந்தார். இப்போ பழைய ஏற்பாட்டுல பார்க்குறோம், மோயிசனுடைய அந்த பாம்பு கடிக்கும் போது என்ன பண்றாங்க, ஒரு சர்ப்பத்தை தூக்குறாங்க, பாம்பு தூக்குறாங்க இல்லையா, வெண்கல பாம்பு. பாம்பு நார்மலா எதுக்கு அடையாளம்?
பாவத்துக்கு.
பாவத்துக்கு அடையாளம், பேய்க்கு அடையாளம் இல்லையா, பாவத்துக்கு அடையாளம். அப்ப ஜீசஸ் என்ன சொல்றாரு, நான் இறக்கும் பொழுது உயர்த்தப்படும் பொழுது உங்களை இந்த மக்களை எல்லாத்தையும் என்பால் ஈர்த்துக் கொள்வேன்னு சொல்லி சொல்றாரு. அப்போ இங்க வெண்கல சர்ப்பம், இங்க வந்து இயேசு கிறிஸ்து. பாருங்க, பாவத்துடைய அடையாளமா ஜீசஸ் இருக்கார் தவிர, ஆனா பாவத்தில் விழவில்லை அவர். அவர் பாவம் செய்யல, பாவம் அவரை மேற்கொள்ளவில்லை, பாவியாகவில்லை, பாவமாக காட்சி அளித்தார் இல்லையா?
ஓகே பிரதர், உங்க ஃபுல்லா ஒயிட் பெயிண்ட் அடிச்சாங்க பிரதர். ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். உங்க ஃபுல்லா உங்களுக்கு ஒயிட் பெயிண்ட் அடிச்சிட்டோம். இப்போ நீங்க ஒயிட் ஆயிட்டீங்களா?
இல்ல.
இல்ல.
கழுவிட்டா போயிடும்.
இயேசு கிறிஸ்து முழுவதுமாக பாவத்தினால் நிரப்பப்பட்டால், ஆனா அவர் பாவம் ஆகல. கிளியர்? உலகத்துல உள்ள பாவம் எல்லாம் அவர் மேல் வைக்கப்பட்டது. ஆனா அவருடைய நேச்சரோ எதுமோ ஒண்ணும் மாறல. வெளி தோற்றம் அப்படி இருந்தது. பாவத்துல விழுந்து போன மனுஷன் போல, நிராகரிக்கப்பட்ட ஒரு மனிதன் போல காட்சி அளித்தார். தண்டிக்கப்பட்ட மனிதனாக இருந்தார். அதெல்லாம் உண்மை. ஆனால் அவருடைய ஸ்பிரிட் சோல்ல ஒரு சின்ன டாட் கூட கிடையாது. மாசு மறு
ஓகே பிரதர். அப்ப கடவுளை விட்டு பிரியற சந்தர்ப்பம் அது எந்த சந்தர்ப்பம்?
அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஜீசஸ் பிதா கொடுக்கிறார் பிரதர். சே பிதா இயேசு கிறிஸ்து வந்து ஒரு பாவிக்காக தானே மரிக்கிறார் இல்லையா? ஓகே. அப்போ பாவியுடைய சோல் எந்த கஷ்டப்படும்? இப்ப நமக்கு இந்த உலகத்துல இருக்கும்போது தெரிய மாட்டேங்குது. எப்ப தெரியுமா நீங்க அதை ஃபீல் பண்ணுவீங்க? ஒரு ஆத்மா நரகத்துக்கு போகும்போது அதனுடைய வேதனை என்னன்னு தெரியும். ஓகேங்களா? நரகத்துல பயங்கரமான வேதனை. ஓகே, நெருப்பு உண்டு, இருட்டு உண்டு, துர்நாற்றம் உண்டு, நிறைய காரியங்கள் உண்டு. ஆனா அது எல்லாத்தை விட முக்கியமான கஷ்டம் என்னன்னு பாத்தீங்கன்னா, பிதாவை பிரிந்திருக்கிற வேதனை தான் நரகத்துல மிகப்பெரிய வேதனை. நமக்கு ஏன் புரிய மாட்டேங்குதுன்னா, நம்ம இந்த ஃபிளஷ்ல இருக்கிறதுனால நமக்கு அது கஷ்டம் தெரியல. நம்ம பாவத்துல விழும்போது பிதாவுடைய கம்யூனிகேஷன் நம்மளுக்கு கட் ஆகுதுன்றது நம்மளுக்கு பெருசா தெரிய மாட்டேங்குது. எதனாலன்னா நம்ம இன்னும் நம்முடைய ஆத்மா அந்த அளவுக்கு பரிசுத்தப்படுத்தப்படலை, கடவுளை நம்ம அந்த அளவுக்கு ஐக்கியமா இல்லை. ஆனா இந்த உடலை விட்டு ஆத்மா வெளியில வந்தோடனே தெரியும் எவ்வளவு கடவுளுடைய அன்பு என்ன நம்ம இப்ப நினைக்கிற மாதிரி இருக்காது. அது ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கும். நரகத்துல போற ஆத்மா வேதனையில துடிக்கிற வேதனை, ரொம்ப அதிகமா வேதனையில துடிக்கிறது பிதாவை பிரிந்திருக்கிறது தான். அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸை ஜீசஸ் ஆண்டவர் கொடுக்கிறார், கல்வாரியில கொடுக்கிறார். ஓகேயா? அதனாலதான் ஜீசஸ் என்ன சொல்றாரு? ஆண்டவரே ஆண்டவரே ஏன் என்னை கைவிட்டீர்? அது ஒரு பாவியின் குரலாதான் வெளியில வருது. ஆனா அவர் பாவம் செய்யல.
ஓகே.
இதை நீங்க தியானிச்சு பாருங்க பிரதர். நம்ம உட்கார்ந்து மெடிடேட் பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் டீப்பா உங்களுக்கு புரியும். சில விஷயங்கள் நான் சொன்னேன் இல்லையா, கெத்செமனேல இயேசு கிறிஸ்து பட்ட பாடுகளை நீங்க நினைச்சீங்கன்னா நிறைய இருக்குது.
ஓகே.
உலகத்துல உள்ள எல்லா நோயும் ஆண்டவர் மேல வச்சாரு பிரதர். நம்முடைய நோய்க்காக அவர் நொறுக்கப்பட்டார் இல்லையா, நம்முடைய பிணிகளை தாங்கி கொண்டாருன்னு இருக்குது.
ஓ, thank you.
நோய்வாய்ப்பட்டாரா இல்லையா கெத்செமனேல?
நோய்வாய்ப்பட்டார்.
பட்டாதான் நமக்கு நோயிலிருந்து விடுதலை கொடுக்க முடியும் இல்லையா?
ஓ.
ஓகே. இப்போ நமக்கு ஒரு பல் வலின்னா பயங்கர கஷ்டமா இருக்குது இல்லையா? வயிற்று வலினா இன்னும் கஷ்டமா இருக்குது. ஹார்ட் அட்டாக்னா அதோட பயங்கர கஷ்டமா இருக்குது. உலகத்தில் உள்ள எல்லா நோயும் மேல வச்சா என்ன ஆகும்?
நினைச்சு பார்க்க முடியுதா நம்மளால?
தாங்க முடியாது.
இதை நீங்க பொறுமையா உட்காந்து ஒவ்வொரு நோய் பெயின் எப்படி இருக்குன்னு யோசித்து மெடிடேட் பண்ணீங்கன்னா அவருடைய கஷ்டம் என்னன்னு புரியணும். அதனாலதான் சொல்றேன், ஏசு கிறிஸ்து கெத்செமனேல பட்ட வேதனை நம்ம தியானிக்க தியானிக்க தான் அது எவ்வளவு பயங்கரமானதுன்னு தெரியும்.
Okay
ஓகேங்களா? ஸோ ஜீசஸ் பாவமாக மாற்றப்பட்டார், ஆனால் அவர் பாவம் செய்யல, பாவம் அவரை தொடவில்லை. புரியுதுங்களா?
okay
பாவமாக காட்சி அளித்தார், ஆனா அவரு பாவி கிடையாது. அவர் பாவியா இருந்தா நம்மளுக்கு விடுதலை கொடுக்க முடியாது.
okay
Is it clear brother?
okay brother.
இன்னும் சரியா உங்களுக்கு புரியலையா? ஓகே, எந்த இடத்துல உங்களுக்கு சரியா கேட்ச் பண்ண முடியல சொல்லுங்க.
இதை கேட்ச் பண்ண முடியல. கடவுள் அவரு ப்ரே பண்றாரு கடவுள்கிட்ட, பிதா கிட்ட, இந்த துன்ப காலத்திலிருந்து என்னை விடுவேன்னு சொல்லிட்டு. அப்ப அந்த பிரதர் சொன்னீங்க, பிதா விட்டு பிரியக்கூடிய அந்த சந்தர்ப்பம் ஒரு சின்ன சந்தர்ப்பத்துக்காக, அந்த சந்தர்ப்பத்தை நினைச்சுதான் அவர் அந்த வேதனைப்படுறாரு, நொறுக்கப்பட்டாருன்னு சொல்லி.
கரெக்ட். ஆமா, எஸ்.
அந்த சந்தர்ப்பத்தை தான் நான் கேட்டேன்.
சிலுவையில இறக்கிறதுக்கு முன்னாடி அந்த சந்தர்ப்பத்தை கொடுக்குறாரு பிரதர், அந்த ஒரு சுச்சுவேஷன் கொடுக்குறாரு இல்லையா பிதா?
அந்த இருக்கிற டைம்ல.
இப்ப ஜீசஸ் ஜெபம் பண்றாருல பிரதர், என் ஆண்டவரே என் ஆண்டவரே ஏன் என்னை கைவிட்டீர்? அப்போ ஒரு பாவத்துல மரிக்கிற ஒரு மனிதனுடைய ஒரு சுச்சுவேஷனை பிதா கொடுக்குறாரு. அதனாலதான் அந்த ஜெபத்தை பண்றாரு ஆண்டவர்.
ஓகே
கைவிடப்பட்ட ஒரு பிதாவால் ஒரு கைவிடப்பட்ட ஒரு நிலையில தான் ஜீசஸ் அந்த ஜெபத்தை பண்றார். ஓகேங்களா? அந்த அந்த ஒரு சுச்சுவேஷன் கொடுக்குறாரு, கிராஸ்ல தான் கொடுக்குறாரு.
ஓகே
கடைசியில அதெல்லாம் முடிஞ்சு எல்லாம் நிறைவேறி விட்டதுன்னு சொல்ற நேரத்துல பிதா மறுபடியும் அந்த பிரசன்ஸ் கொடுக்குறார். அப்பதான் சொல்றாரு, என் ஆத்மாவை உம்முடைய கையில ஒப்படைக்கிறேன்.
அப்படி.
ஸோ அந்த கல்வாரியில் இருக்கும்போது அந்த அந்த சுச்சுவேஷன் கடவுள் கொடுக்குறார், பிதா கொடுக்குறார். அந்த மாதிரி இயேசு கிறிஸ்து பிரிந்த ஒரு நிலைமை.
Okay
Okay brother, praise Lord. Good, thanks for the question.
okay brother. Praise thank you, thank you.
கடவுளுக்கு நன்றி. Praise Lord. வேற யாருக்காவது doubts? Okay, yes Jose brother.
Praise Lord, brother.